Hello மக்களே, welcome back to Little Swan. ஒரு சிலர் உங்கள் மனசு புண்படுற மாதிரி வார்த்தைகளை பேசி உங்கள் மனசை ரொம்ப காயப்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி பிறர் மனசை புண்படுத்திய ஒரு அரசனோட கதையை தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாமா? விஜயபுரி அப்படின்ற நாட்டை விஜயவர்மன்ற மன்னர் ஆண்டுட்டு வராரு. அவரோட அரசவையில் மஹிபாலன் அப்படின்ற அமைச்சர் இருந்தார். நகைச்சுவை உணர்வும் புத்தி கூர்மையும் அவருக்கு ரொம்ப அதிகம். சமயத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிற ஆற்றலும் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் அவர் தோற்றத்தில் மிகவும் குள்ளமாக இருந்தார். ஒரு தடவை மன்னர் விஜயவர்மர் அவரை பக்கத்து நாட்டுக்கு தூதராக அனுப்புறாரு. அவர் தூதரா போன நாட்டோட அரசனுக்கு மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்துறது கை வந்த கலை. குள்ளமா வந்த அமைச்சரான மஹிபாலனை பார்த்த உடனே ரொம்ப கிண்டலா இருந்துச்சு அந்த அரசருக்கு. உடனே அந்த அரசர் மஹிபாலனை பார்த்து, தூதுவனா அனுப்ப உன்னை விட சிறந்த ஆள் கிடைக்கலையா? இவ்வளவு குள்ளமா இருக்க உன்னை போய் தூதுவனா அனுப்பியிருக்காரு உங்க மன்னர் அப்படின்னு கேலியா கேட்கிறாரு. இந்த பேச்சை கேட்ட அமைச்சர் மஹிபாலனுக்கு கோவம் தலை கேறுச்சு. ஆனாலும் கோவத்தை உள்ளடக்கி அரசரை பார்த்து, அரசே, எங்க நாட்டுல பெருமிதமான தோற்றம் உடையவங்க பல பேர் இருக்காங்க. அவங்க உருவத்தை பார்த்தா எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போவாங்க. அவங்க எழுந்தா அவங்க தலை சூரியனை மறைக்கும், அவ்வளவு உயரம். ஒரு அடி வச்சா ஒரு கிலோமீட்டர் தூரம் போவாங்க. இதை கேட்ட அரசர், அப்படிப்பட்டவங்க உங்க நாட்டுல இருந்தா அப்புறம் ஏன் உன்ன மாதிரி ஒரு குள்ளமான தூதனை அனுப்பியிருக்காங்க? உங்க நாட்டுக்கு வழக்கமே தெரியாதா? இல்ல இதான் வழக்கமான கிண்டல் கேலியோட கேட்டார். அதுக்கு அமைச்சர் மஹிபாலன் சொன்னாரு, அரசே, ஒவ்வொரு நாட்டோட இயல்புக்கு ஏத்த மாதிரி தூதர்களை அனுப்புறது எங்க மன்னரோட வழக்கம். அறிவுள்ள அரசர் ஆள்ற நாட்டுக்கு அறிவான தூதர்களை அனுப்புவாரு. முட்டாளான அரசன் ஆளும் நாட்டுக்கு முட்டாள அனுப்புவாரு. எங்க நாட்டுல வடிகட்டிய முட்டாள் நான் தான். அதனாலதான் என்ன உங்க நாட்டுக்கு தூதரா அனுப்புனாருன்னு கில்லாடித்தனமா பதில் சொன்னாரு. இதை கேட்ட உடனே அந்த அரசர் அவமானத்துல தலை குனிஞ்சாரு. இனிமேல் யாரு மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்தாரு. இந்த கதையில வர மஹிபாலனாதான் நீங்க இருக்கணும். இனி உங்க மனசை யாரு புண்படுத்தினாலும் உருவக்கேலி பண்ணாலும் கலங்கி போகாதீங்க. எப்படி பதிலடி கொடுக்கலான்னு யோசிங்க. மீண்டும் ஒரு குட்டி கதையோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். Like, share and subscribe to Little Swan.